அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய லைஃப் ஸ்டோரி பற்றி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். முந்தைய வீடியோக்களோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
என்னோட பெரிய தங்கச்சியோட முதல் குழந்தை இறந்துட்ட பிறகு கொஞ்ச நாள் அழுதாங்க. அதுக்கப்புறமா அவங்க நார்மலாக ஆயிட்டாங்க. ஆனால் என்னால் அந்த குழந்தைய நினச்சி அழாமல் இருக்க முடியல. என்னுடைய தங்கச்சிக்கு தெரியாமல் நான் அழுதுருக்கேன். அந்த குழந்தை எப்படி இருந்திருக்கும், இல்லை இது மறந்துடுச்சா, இல்லை மனசுக்குள்ளவே வச்சிருக்கா, எதுவுமே தெரியல. சரி, அது ஏதோ நார்மல் நிலைமைக்கு வந்துடுச்சு, அது வரைக்கும் போதும் அப்படின்ட்டு இருந்தேன். இப்படியே நாட்கள் போயிட்டு 1.5 மாதம் கழித்து தமிழ் வருட பிறப்பு வந்தது. அன்றைக்கே அது காலையிலே எழுந்து நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிச்சு. எங்கிட்ட இருந்த ஒரு கம்பல், அது நல்லா நீட்டாக இருக்கும். இந்த கம்பல் எனக்கு தரியா, நான் இன்றைக்கி போட்டுக்கிறேன்னு சொன்னான்னு. சரி போட்டுக்கோ அப்படின்ட்டு நான் சொல்லியிருந்தேன். அது போட்டுட்ட பிறகு அது அவ்வளோ அழகாக அதுக்கு இருந்தது. அந்த ட்ரெஸ்ஸுக்கும் அந்த கம்பலுக்கும் அது வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அழகாக இருக்குது அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாலும் என் மனசுக்குள்ளே ஒரு யோசனை, எப்படி ஒரு குழந்தை இறந்துச்சு, இன்றைக்கோட ஒரு மாதம் 15 நாள் தானே ஆகுது, இதால் எப்படி மனசை மாற்றிக்க முடிஞ்சிச்சு, கொஞ்சம் கூட இது யோசிக்கவே மாட்டேங்குது. நார்மலாக சாப்பாடு செய்கிறதுக்கு போகுது, அம்மா கூட சேர்ந்து பூ கட்டுது, டிவி பார்க்குது, எப்படி இதால் முடிஞ்சிச்சு அப்படின்ட்டு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அன்றைக்கி டிவியில் சிறப்பு நிகழ்ச்சியெல்லாம் போட்டு இருந்தாங்க. அப்போது ஒரு டிவியில் கொஞ்சம் பழைய படம் அதை போட்டிருக்கும் பொழுது அதை எல்லாருமே உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். திடீர்னு அதில் ஒரு குழந்தை இறந்த பிறகு ஒரு பாட்டு வந்தது. அந்த பாட்டு பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தா இது அது துக்கத்தை தாங்க முடியாத அந்த சவுண்டை வெளியே வந்துடுச்சு. அது உடனே எங்கள் அப்பா என்னை திட்டினாங்க, உன்னால தான் அந்த பொண்ணு அழுவுது, உன்னை யார் இந்த படம் வைக்க சொன்னது அப்படின்னு. உடனே எங்கள் அம்மா திட்டினாங்க, அதுக்கு என்ன தெரியும் இது போலலாம் வருமான்ட்டுன்னு, ஏம்மா இவ்வளோ நாள் அழாமல் இருந்துட்ட இப்போ என்னம்மா அழுகிற அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் சொல்லுச்சு, அம்மா இந்த குழந்தை செத்ததுக்கு காரணம் அது வயிற்றுல இருக்கும்பொழுது எனக்கு அளவுக்கு அதிகமாக பசி எடுக்கும், இங்கே தான் நான் சாப்பாடு அங்கே சரியில்லைன்ட்டு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, அந்த பசி டைமுக்கு அந்த குழந்தை வயிற்றுல அசையும், எனக்கு நல்லா தெரியுமா, அந்த கையை இப்படியே இப்படியே வச்சு அலையும் அப்படின்னு சொல்லி அழுததும் நான் வந்து அந்த டிவி கூட ஆஃப் பண்ணிட்டேன். எனக்கு அது சொல்லிட்ட பிறகு அதே யோசனையாக இருந்துச்சு, வயிற்று உள்ள எப்படி குழந்தை கை இப்படி அசைஞ்சிருக்கும், ஐயோ அதுக்கு எவ்வளோ பசி எடுத்திருக்கும், ஏன் இது போல் யாருமே யோசிக்காமல் விட்டுட்டாங்க, என்னென்னவோ யோசித்தேன்.
அதன் பிறகு 3வது மாதம் தொடங்கின உடனே அவங்க வீட்டுக்காரர் என்னுடைய தங்கச்சியை அவங்க ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறேன்ட்டு சொல்லிட்டாங்க. என்னுடைய சின்ன தங்கச்சியும் வந்து வேறு ஒருத்தர் வந்து பொண்ணு கேட்டு இருந்தாங்க. அப்பா சொல்லிட்டாங்க, இல்லை இப்போ கொடுக்குற மாதிரி இல்லை, அதுவும் மிலிட்ரிக்காருக்கு இல்லை போலீஸ்காருக்கு இது போல் தான் கொடுப்போம் அப்படின்ட்டு அப்பா சொன்னாங்க. ஆனால் அம்மாவுக்கு அது போல் விருப்பம் கிடையாது. எந்த வேலையாக இருந்தாலும் அவங்க கூடவே இருக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. என்னுடைய பெரிய தங்கச்சியும் என்ன சொல்லுச்சுன்னா, அம்மா என்னை விட அதிகமாக கூட நகை போட்டு தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுங்க, என்னை போலெல்லாம் கொடுத்துறாதீங்க அப்படின்ட்டுலாம் சொன்னதுக்கு அம்மா சொல்லியிருந்தாங்க, இல்லைம்மா உனக்கு எப்படி செஞ்சாங்களோ அது போல தான் உங்கள் அப்பா அதுக்கும் செய்வாங்க, பார்க்கலாம், இப்போ தானே வரத்துக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, இதுக்கப்புறம் போக போக தான் தெரிய போகுது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஆனால் என்னுடைய சின்ன தங்கச்சி மட்டும் யாருமே பொண்ணு பார்க்கலாம் வரக்கூடாது, இப்போல்லாம் நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன் அப்படின்ட்டு சொல்லிடுச்சு. ஏம்மா வந்தவங்களே எப்படி திருப்பி அனுப்புறது, வந்து ஒரு வாட்டி வாமா அப்படின்னு சொன்னால், இல்லை நான் நைட்டியில் இருந்தால் நைட்டியில் தான் வருவேன், சுடிதாரில் இருந்தால் சுடிதாரில் தான் வருவேன், இப்படியெல்லாம் சொல்லி எங்கள் அப்பாவும் அம்மாக்கிட்ட சொல்லுவாங்க, அது எப்படி இருக்குதோ அதே போல் வரட்டும், நீ எதுக்கு சேரீ கட்டிட்டு வான்லாம் சொல்கிற அப்படின்னோடனே உடனே அம்மா சண்டை போடுவாங்க. நீ வந்து அதுங்களுக்கு புத்திமதி சொல்லணுன்னா அது எப்படி கேட்குதோ அது மாதிரி பண்ணுற அப்படின்ட்டு அம்மா திட்டினாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் நைட்டு 9:30 மணி போல் இருக்கும். எங்கள் அம்மா என்னை நடக்க வச்சு பின்னாடி பக்கமாக கூட்டிகிட்டு போனாங்க. எப்போவுமே எங்கள் அம்மா நைட்டில் கூட்டிகிட்டு போகும்பொழுது சொல்லுவாங்க, எங்கேயும் சுற்றி முற்றி பார்க்காம ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு கரெக்டாக உள்ளே வந்துடணும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அம்மா என்ன தான் அப்படி டெய்லி சொல்லி கூட்டிகிட்டு போனாலும் என்னுடைய கண்ணு டைரெக்டாக வானத்தை நோக்கி இருக்கும். எங்கள் வீட்டு உள்ள பின்னாடி பக்கம் மட்டும் வானெல்லாம் தெரிகிற மாதிரி மோல்டிங் போட்டிருக்க மாட்டாங்க, திறந்த வெளியாக தான் இருக்கும். அப்படி நான் தொட்டி பிடிச்சி நின்றுட்டே அப்படி வானத்தை பார்க்கும்பொழுது வீட்டு மாடியில் யாரோ ஒருத்தரை பார்த்து சிரிக்கிற மாதிரியே ஒரு முகம். டக்குன்னு கீழே குனிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் மெதுவாக மறுபடியும் திரும்பி பார்த்தேன். 3 டைம் அது போல் பார்த்தும் நான் பார்க்கும் பொழுதெல்லாம் சிரிக்கிற மாதிரி இருக்கவே அதுக்கப்புறம் தான் சொன்னேன், அம்மா யாரோ மேலேருந்து பார்த்து சிரிக்கிறாங்கன்னு தான் சொன்னேன். பார்த்தது நான், சொன்னது நான். ஆனால் என்னுடைய தங்கச்சி ஒரே ஓட்டம்தான், வேகமாக ஓடிடுச்சு, ஹாலுக்கு ஓடிச்சு. எங்கள் அப்பா கிட்ட போயிட்டு சொல்லிச்சு, அப்பா ஜெயா என்னவோ பார்த்துச்சு, யாரோ மேலே சிரிக்கிறாங்களா அப்படின்னு. யார் அது யார் அது அப்படின்னாங்க. எங்கள் அம்மா சொன்னாங்க, ஐயோ ஒன்றுமே இல்லை, இந்த பொண்ணு பாரு என்ன ஆர்ப்பாட்டம் பண்ணுதுன்னு. ஐயோ உனக்கு தான் தெரியல, இருக்கிறாங்க உண்மையாகவே, ஒரு முகம் தெரியுது, சிரிக்கிறாங்க சிரிக்கிறாங்க அப்படின்னு சொன்னேன். அன்னைக்கு நைட்டெல்லாம் நான் யாரையுமே தூங்கவே விடலை. மறுநாள் என்னுடைய தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க, பெரிய தங்கச்சிக்கு, இது போலெல்லாம் இது பண்ணுச்சுமா, நைட்டெல்லாம் தூங்கவும் விடலை, எங்கே பார்த்தாலும் சிரிக்கிற மாதிரியே இருக்குது, சிரிக்கிற மாதிரியே இருக்குதுன்ட்டு இப்படியெல்லாம் சொல்லுச்சுன்னு. அது எதனா யோசிச்சுனே பார்த்துருக்கோமா, அதனால தான் அது போலன்னு சும்மா தேவையில்லாததெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுதுமா, இது இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்றது. நைட் டைமில் நான் நடக்க வச்சு கூட்டிகிட்டு போனால் இது கிண்ணத்துக்கு வானத்தை எதுக்கு பார்க்கணும் சொல்லு அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. இது வேற அப்படி சொன்னதும் தான் உன் தங்கச்சிக்காச்சும் ஒரே ஓட்டம் ஓடிட்டான்னு. என்னுடைய தங்கச்சி ரொம்ப நாள் கழித்து ஒரு சிரிப்பு கல்லுன்னு சிரித்தாங்க. அதன் பிறகு கொஞ்ச நாள் கழித்து என்னுடைய பெரிய தங்கச்சி மறுபடியும் கன்சீவ் ஆகிருக்குன்ட்டு சொல்லியிருந்தாங்க. டாக்டர் முதல்ல எப்படி சொன்னாங்களோ அதே போல் எல்லா டெஸ்ட்டுமே எடுத்திருந்தோம். அவங்க எப்பெல்லாம் ஸ்கேனுக்கு வர சொல்கிறாங்களோ அப்போல்லாம் என்னுடைய தங்கச்சி எங்கள் அம்மா அவங்க சொல்கிற டெஸ்ட்டுக்கு எல்லாத்துக்குமே அம்மா தான் கூட்டிகிட்டு போவாங்க. அதுவும் இல்லாமல் அவங்க வீட்டுக்காரன் நாட்டு மருத்துவம் போல் ஏதோ பார்த்தாங்க. அது பாவம், அந்த குழந்தை 8 மாதம் ஆகிட்ட பிறகு அது வயிற்றுக்கு ஏதோ ஒரு எண்ணெய் போலெல்லாம் கொடுத்தாங்க. அப்போல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. கன்சீவாக இருக்கும்பொழுது எதேதோ சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அடுத்த குழந்தை நல்லபடியாக பொறுக்கணும்னு சொல்லிட்டு அது ஏதேதோ எண்ணெய் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அது முழுங்கவே முடியலன்னு இருந்தாலும் என்னம்மா பண்ணுறது, நல்லபடியாக குழந்த பிறக்கணும், அதுக்காக இது எப்படின்னா குடிச்சிருமா அப்படின்ட்டுலாம் சொல்லியிருந்தாங்க. அது எல்லாமே யோசிக்கும் பொழுது அந்த அளவுக்கு ஒரு தாய்மைன்ற போது எவ்வளோ பக்கமாக இருக்கணும் அப்படின்றத எல்லாமே என்னுடைய தங்கச்சியோட தாய்மையில் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். டெலிவரி டேட்டு பிப்ரவரி 21 கொடுத்துருந்தாங்க. அதுக்கு முன்னாடியே டெஸ்ட்டுக்கெல்லாம் போகும்பொழுது என்னுடைய தங்கச்சிக்கு லைட்டாக வலி வந்தாலும் வந்து அட்மிட் ஆகணுன்ட்டு சொல்லியிருந்தாங்க. என்னுடைய தங்கச்சியை எப்போ அட்மிட் பண்ணோம், அதுக்கப்புறம்லாம் என்ன ஆச்சுன்ட்டு தெரிஞ்சுக்கணுன்னா அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.